இனிய வணக்க நண்பர்களே. நாளை ஜூன் 29ஆம் தேதி சிவகங்கையில் ஒரு மகிழ்ச்சி திருவிழா. 70 ஆண்டு காலம் பொது வாழ்வுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டு 85வது பிறந்த நாளை கொண்டாடும் அண்ணன் ராஜசேகரன் அவர்களுக்கு ஒரு மாபெரும் பாராட்டு விழா. காலை 5 மணி அளவில் சிவகங்கை நகர் முழுவதும் கோலப் போட்டிகள். காலை 6 மணிக்கு வேலுநாச்சியார் மணிமண்டபத்தில் இருந்து தொண்டி சாலையில் மாட்டு வண்டி பந்தயம், அதைத் தொடர்ந்து குதிரை வண்டி பந்தயம். இந்த இளையாங்குடி சாலையில் கூத்தாண்டத்திலிருந்து சைக்கிள் வண்டி பந்தயம். மருதுபாண்டியர் நகர் விளையாட்டு மைதானத்தில் வில்லன்பு போட்டி, அதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிக்கான வீல் சேர் கிரிக்கெட் போட்டி. பொது மருத்துவ முகாம் சிவகங்கை தொண்டி சாலையில் உள்ள ஆர்எம்ஆர் மகாலில் மதுரை சரவணா மருத்துவமனை வழங்கும் பொது மருத்துவ முகாமும், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை வழங்கும் கண் சிகிச்சை முகாமும், சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பாக இரத்த தான முகாம், சபரி மகாலில் வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி சார்பாக பொது மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம். அதைத் தொடர்ந்து அரண்மனை வாசலில் புகைப்பட கண்காட்சி. காலை 11 மணி அளவில் சிவகங்கையில் உள்ள 15 முக்கிய இடங்களில் நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாக அந்த வார்டு மக்களின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. அன்னதான நிகழ்வாக பார்வையற்றோர் பள்ளி, அன்னை முதியோர் இல்லம், தாய் இல்லம், நம்பிக்கை மனவளர்ச்சியை குன்றிய பள்ளி, பாலர் பாதுகாப்பு இல்லம் மற்றும் ஆர்எம்ஆர் மகாலில் பொது அன்னதானமும் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மதியம் 3 மணி அளவில் நேதாஜி அரங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிற சண்முகராஜா கலையரங்கத்தில் நேதாஜிக்கு முதல் முதலாக சிலை வைக்கப்பட்ட இடம் சிவகங்கை. அந்த இடத்தில் நேதாஜி அரங்கத்தில் சரியாக 3 மணி அளவில் சிலம்பமும், அதைத் தொடர்ந்து பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, வில்வித்தை போட்டிகள் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் பரிசளிப்பு விழாவும், அதைத் தொடர்ந்து மல்லக்கம்பா நிகழ்வும், பரதநாட்டிய நிகழ்ச்சிகள், கிராமிய கலை நிகழ்ச்சிகள், இந்த ஒயிலாட்ட நிகழ்ச்சி, மங்கள இசை போட்டிகளில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி பந்தயம், குதிரை வண்டி பந்தயம், சைக்கிள் பந்தயம், கோலப்போட்டி, வீல் சேர் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்குதல், ஆவணப்படத்தை வெளியிடுதல், அண்ணன் ராஜசேகரன் பற்றிய ஆவணப்படம் வெளியிடுதல், அண்ணா ராஜசேகரன் பற்றிய மலர் வெளியிடுதல், தபால் தலை வெளியிடுதல், மும்மத தலைவர்களுடைய ஆசி உரை, சிறப்பு விருந்தினர்களுடைய வாழ்த்துரை என நிகழ்வு மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இரவு 9 மணி அளவில் லட்சுமண் சுருதி வழங்கும் இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறவிருக்கிறது. ஒரு பெரிய நிகழ்வு, பெரிய ஒரு மகிழ்வான விழா. இந்த விழாவில் தாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.